அமெரிக்காவை சேர்ந்த 28 வயதான சிட்னி ஸ்வீனி இந்தியாவின் அதிக பட்ஜெட் திரைப்படங்களில் ஒன்றில் நடிக்க அணுகப்பட்டுள்ளார். தற்போது பிரபல நாளிதழ் வெளியிட்டுள்ள தகவலின்படி அவருக்கு 530 கோடி ரூபாய், அதாவது 45 மில்லியன் பவுண்ட்கள் சம்பளம் வழங்கப்படும் என தெரிகிறது. குறிப்பிட்ட தயாரிப்பு நிறுவனம் அவருக்கு 35 மில்லியன் பவுண்டுகள் ஊதியமாகவும் 10 மில்லியன் பவுண்டுகள் விளம்பர ஒப்பந்தங்கள் மூலமாகவும் வழங்கப்படும் என சலுகை அளித்துள்ளது. இருப்பினும் இந்த தகவல் குறித்து தயாரிப்பு நிறுவனம் அல்லது நடிகை சிட்னி ஸ்வீனி தரப்பில் எந்தவித அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் வெளியாகவில்லை. சமூக வலைதளங்கள் மற்றும் பல ஊடக தளங்கள் இச்செய்தியை இன்ஸ்டாகிராம் மற்றும் ட்விட்டர் போன்ற தளங்களில் பகிர்ந்து வருகின்றன. இந்த திரைப்படத்தில் சிட்னி ஸ்வீனி இந்திய பிரபலத்துடன் காதலில் விழும் இளம் அமெரிக்க நட்சத்திரமாக நடிக்க உள்ளதாக கூறப்படுகிறது. இத்திரைப்படம் 2026ஆம் ஆண்டு தொடக்கத்தில் படப்பிடிப்புக்கு செல்லும் என்றும் நியூயார்க், பாரிஸ், லண்டன், துபாய் உள்ளிட்ட பல இடங்களில் படமாக்கப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த திட்டத்திற்கு நடிகை இன்னும் ஒப்புதல் அளிக்கவில்லை என்றும் அனைத்து அம்சங்களையும் ஆராய்ந்து வருவதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. சிட்னி ஸ்வீனியின் பிரதிநிதிகள் இந்த செய்திக்கு இதுவரை எந்தவித கருத்தும் தெரிவிக்கவில்லை. சிட்னி பென்னி ஸ்வீனி ஒரு அமெரிக்க நடிகை. Everything Sucks, the Handmaid's Tale மற்றும் ஷார்ப் ஆப்ஜெக்ட்ஸ் போன்ற படைப்புகள் மூலம் இவர் ஆரம்ப காலத்தில் பிரபலமானார். யூஃபோரியா மற்றும் தி ஒயிட் லோட்டஸ் ஆகிய தொடர்களில் அவரது நடிப்பு பெரும் பாராட்டுகளை பெற்றது. குவென்டின் டாரன்டோவின் Once Upon a Time in Hollywood மற்றும் எனி ஒன் பட் you ஆகிய படங்களிலும் நடித்துள்ளார். 2024இல் இவர் மேடம் வெப் என்ற சூப்பர் ஹீரோ படத்திலும் இமாக்குலேட் என்ற திகில் படத்திலும் நடித்தார். ஸ்வீனி தற்போது அதிகம் விற்பனையான தி ஹவுஸ்மேட் நாவலின் தழுவலான அதே பெயரில் உருவாக்கும் படத்தில் இணைந்து நடிக்க உள்ளார். மேலும் குத்துச்சண்டை வீராங்கனை கிறிஸ்டி மார்டின் வாழ்க்கை வரலாற்று படமான கிறிஸ்டியிலும் நடித்தார். இந்த படம் 2025 டொரண்டோ சர்வதேச திரைப்பட விழாவில் உலக அரங்கேற்றம் செய்யப்பட்டது. மேலும் நவம்பர் 7, 2025 அன்று அமெரிக்காவில் வெளியிடப்பட உள்ளது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.